ஐராவதீஸ்வரர் கோவில் தமிழ்நாட்டில் தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்திற்கு அருகில் தாராசுரம் என்னும் ஊரில் உள்ளது. இக்கோவில் இரண்டாம் ராஜராஜனால் 12ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. தஞ்சாவூர் அரண்மனை தேவஸ்தானத்துக்கு உட்பட்ட 88 கோவில்களில் இக்கோவிலும் ஒன்றாகும். புராண ரீதியாக இந்திரனது பட்டத்து யானையாகிய ஐராவதம் தலைகணம் ஏறி துர்வாச முனிவரிடம் அலட்சியமாக நடந்து கொண்டது. துர்வாச முனிவரோ கோபத்திற்கும் சாபத்திற்கும் பெயர் பெற்றவர். அவர் ஐராவதத்தின் அகங்காரத்தை அறிந்து சாபம் கொடுத்து விட்டார். சாபம் பெற்ற ஐராவதம் தனது பெருமையை இழந்து நிறமிழந்து காட்டு யானையாக அலைய வேண்டி வந்தது. இந்த சந்தர்ப்பத்தில் தாராசுரம் எம்பெருமானை அன்போடு வழிபட்டு இறைவன் அருளாலும் கருணையினாலும் பழைய உருவை எழுதி தனது அகங்காரத்தை விட்டொழித்து இவ்வாறு ஐராவதம் பேறு பெறுவதற்கு உதவிய இறைவன் ஐராவதேஸ்வரர் என்று போற்றப்படலானார் என்கிறது புராணம். இன்னொரு புராணமும் வரலாறும் உண்டு. ஒரு சமயம் யமதர்மன் முனிவர்களின் கோபத்திற்கு ஆளாகி சாபத்தையும் ஏற்க வேண்டி வந்தது. அச்சாபம் அவனின் உடலை தகிக்க அந்த வெப்பத்தை தாள மாட்டாதவனாய் எங்கெல்லாமோ அலைந்து சென்று பார்த்து பயனில்லாமல் போகவே இறுதியாக தாராசுரம் வந்தான். ஐராவதேஸ்வரர் திரிசூலத்தால் உண்டாகியிருந்த தீர்த்தத்தின் சிறப்பை உணர்ந்தான். உடன் அதில் இறங்கி நீராடினான். வெப்பமாகிய வேதனையிலிருந்து மீண்டான் என்பது புராண வரலாறு. யமதர்மன் சாபம் பெற்றதால் உண்டான உடல் எரிச்சல் தீர இங்குள்ள குளத்தில் நீராடி விமோசனம் பெற்றதால் இங்குள்ள குளம் யமதீர்த்தம் என அழைக்கப்படுகிறது. இத்தலம் தொடர்பான மற்றொரு புராணமும் உள்ளது. மரணமற்ற பெருவாழ்வு வாழவும் தேவர்களை வெல்லவும் தாரன் என்ற அசுரன் இத்தலத்தில் இறைவனை பூஜித்து தவம் இருந்து தான் விரும்பிய அருளை பெற்றதால் இத்தலம் உள்ள இடம் தாராசுரம் என்றானது என்றும் கூறுகிறது. சோழ மன்னர்களில் இரண்டாம் ராஜராஜனால் கட்டப்பட்ட அழகிய கலைக்கூடம் இக்கோவில். இக்கோவிலை சுற்றிலும் ஏராளமான கல்வெட்டுகள் உள்ளன. தூண்களில் அமைக்கப்பட்டுள்ள சிற்பங்களும் சுவர்களில் அமைக்கப்பட்டுள்ள வடிவங்களும் நாட்டின் முத்திரைகளை காட்டி நிற்கும் சிற்பங்களும் தேர் போன்ற வடிவிலான மண்டபம் என பல அரிய சிற்பக்கலை படைப்புகளாக இக்கோவில் கொண்டுள்ளது. வல்லுநர்களால் சிற்பிகளின் கனவு என்று கருதப்படும் இத்தலம் முழுவதும் மிகவும் நுணுக்கமாக சிறிய மற்றும் பெரிய சிற்பங்களால் நிறைந்து வழக்கமான சைவ தலங்களின் அமைப்பிலிருந்து சற்றே வேறுபட்டுள்ளது. இறைவிக்கென்று தனியே ஒரு கோவில் வலதுபுறம் அமைந்துள்ளது. இது வழக்கமான தலங்களைப் போல் முதலில் அமையப்பெற்று பின் கால மாற்றத்தில் சுற்றுச்சுவர் மறைந்து தனித்தனி சன்னதிகளாக அமையப்பெற்றிருக்கலாம் என்று ஒரு கூற்று இருந்தாலும் 1000 வருடங்களுக்கு முன்பே பெண் தெய்வங்களுக்கு சமமாய் ஒரு தனி கோவில் அமைந்திருப்பது இது சிறப்பாகும். இக்கோவில் கருவறை விமானம் 5 நிலை மாடங்களும் 80 அடி உயரம் உள்ளது. 63 நாயன்மார்களின் சிற்பங்களும் இக்கோவிலில் வடிவமைக்கப்பட்டுள்ளன. ஐராவதேஸ்வரர் கோவிலின் வலதுபுறத்தில் வெளியே தெய்வநாயகி அம்மனுக்கு தனியாக கோவில் அமைந்துள்ளது. கங்கை கொண்ட சோழபுரத்தை தலைநகரமாக கொண்டு ஆட்சி செய்து வந்த இரண்டாம் ராஜராஜன் அங்கிருந்து தனது தலைநகரத்தை தாராசுரத்திற்கு மாற்றி அங்கு கட்டிய கோவிலே ஐராவதேஸ்வரர் கோயிலாகும். முதலில் இக்கோவில் இறைவனுக்கு ராஜராஜேஸ்வரமுடையார் என்ற பெயர் வழங்கப்பட்டு பின்னர் ஐராவதேஸ்வரர் என பெயர் கொண்டது.
தக்கயாக பரணி இக்கோவில் மண்டபத்தில்தான் அரங்கேற்றம் செய்யப்பட்டது. இக்கோவிலில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வாராய்ச்சியின் போது கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு கல்வெட்டில் ராஜராஜ சோழனுக்கு அவரது மனைவியார் 5 பேர் பள்ளிப்படை அமையப்பெற்றது என்ற செய்தி கண்டறியப்பட்டது. தேர் வடிவிலமைந்த இக்கோவில் காரக்கோவில் என்ற வகையைச் சேர்ந்தது என்பதற்கான சான்றுகள் தமிழ் இலக்கிய படைப்புகளில் காணப்படுகின்றன. தஞ்சாவூர் பெரிய கோவில் மற்றும் கங்கை கொண்ட சோழபுரம் கோவில் இரண்டையும் விட சிறியதாக இருப்பினும் இக்கோவில் நுணுக்கமான சிற்ப வேலைப்பாடுகள் மிகுதியாக உள்ளது. இக்கோவிலின் முதன்மை நுழைவாயில் கிழக்கு புறத்தே அமைந்துள்ளது. கோவில் விமானம் 80 அடி உயரம் கொண்டது. இக்கோவிலின் கருவறையை சுற்றி உட்சுற்றுப்பாதையும் ஒரு கோட்டச்சு மண்டபமும் அமையப்படவில்லை. முன் மண்டபம் ராஜகம்பீரன் திருமண மண்டபம் என்று கல்வெட்டுகளில் குறிக்கப்பட்டுள்ளது. முன் மண்டபத்தின் தென்பகுதியில் கல்லாலான சக்கரங்களுடன் குதிரைகளால் இழுத்து செல்லப்படும் தேர் வடிவமைப்புள்ளது. இம்மண்டபத்தின் தூண்கள் நுணுக்கமான அழகிய சிற்ப வேலைப்பாடுகளுடன் உள்ளன. நுழைவாயிலில் நந்தியானவருக்கு அருகே அமைக்கப்பட்டிருக்கும் பலிபீடத்தில் இசையொலி எழுப்பும் படிகளாக அமைக்கப்பட்டுள்ளது. வெவ்வேறு கணங்களிலிருக்கும் இந்த தூண்கள் தட்டும்போது சரி கம பத நீ என்ற சுரங்கள் கொடுக்கின்றன. ராஜகம்பீரன் திருமண மண்டபம் என்று அழைக்கப்படும் மகாமண்டபம் யானைகளாலும் குதிரைகளாலும் இழுத்து செல்லப்படுவதைப் போல் அமைக்கப்பட்டுள்ளது. இம்மண்டபத்தில் ஏறி செல்லும் படியில் யானைகள் ஒரு பக்கத்திலும் குதிரைகள் மற்றொரு பக்கத்திலும் தேரை இழுத்து செல்வதைப் போல் உள்ள சிற்பத்தின் சக்கரம் இன்று வரை இந்திய கலையில் அடையாளமாக பார்க்கப்படுகிறது. இதில் உள்ள சக்கரம் உள்ளிட்ட பல சிற்பங்கள் அந்நியர் படையெடுப்பால் சிதைக்கப்பட்டு தொல்லியல் துறையால் பிற்காலத்தில் திரும்ப சேர்க்கப்பட்டது. குதிரைகளும் யானைகளும் பூட்டப்பட்ட ரதத்தின் அமைப்பில் இருக்கும் இம்மண்டபம் நுணுக்கமான பல சிற்பங்களுடன் கூடிய தூண்களால் நிறைந்துள்ளது. தூண்களில் நர்த்தன கணபதியின் உள்ளங்கை அகல் சிற்பம் உள்ளது. நாட்டியத்தின் முத்திரைகள் காட்டும் பெண்களும் சிற்பங்களும் வாத்தியக்காரர்கள் குழுக்களும் புராணக் கதைகளும் சில சென்டிமீட்டர் அளவில் மிகவும் தெளிவாக செதுக்கப்பட்டுள்ளது. கோவிலின் மகா மண்டபத்தில் தூண்கள் ஒவ்வொன்றிலும் நான்கு புறங்களிலும் பல புராண கதைகள் சிற்பங்களாக வடிவமைக்கப்பட்டுள்ளன. மகா மண்டபத்தின் நுழைவாயிலில் காணப்படும் கண்ணப்ப நாயனார் மெல்லிய செருப்பு அணிந்திருக்கிறார். கருவறையில் லிங்கத்தின் இருபுறம் துவாரபாலகர்கள் காணப்படுகின்றனர். சிவன் கோவில்களில் காணப்படாத சூரிய லிங்கங்கள், அபூர்வமான விலைமதிக்க முடியாத சாலிக்கிராம லிங்கம் பிரகாரத்தில் காணப்படுகிறது. பிற கோவில்களில் இல்லாத அதிசயமான சிற்பங்கள் இங்கே உண்டு. கையில் வீணை இல்லாத சரஸ்வதி, பாம்புகளுக்கு அரசனான நாகராஜன், அன்னபூரணி என சாதாரண கோவில்களில் காணப்படாத சிற்பங்கள் இங்கு அமைக்கப்பட்டுள்ளன. கோவிலின் வெளிச்சுவற்றில் 3 முகங்கள் 8 கைகளுடன் அர்த்தநாரீஸ்வரர், மேல்கரங்களில் சிவனுக்குரிய மானும் கோடாலியும் கீழ்க்கரங்களில் அழகான புல்லாங்குழலும் ஏந்தி சிவனும் குழலூதும் கண்ணனும் இணைந்த சிவன், காலை மடக்கி ஓய்வாக அமர்ந்திருக்கும் சிவன் என பல சிற்பங்கள் உண்டு.
குழலூதும் சிவன் இங்கு மட்டுமே காணப்படும் அரிய சிற்பம் என்று சரித்திர ஆய்வாளரான குடவாயில் சுப்பிரமணியம் கண்டறிந்துள்ளார். மண்டபத்தின் மேல் பிரகாரத்தில் நாயன்மார்கள் 108 சிவனடியார்கள் உருவங்கள் உள்ளன. பாப விமோசனம் கிடைத்து சகல ஐஸ்வர்யம் செழிக்க இங்கு பிரார்த்தனை செய்கிறார்கள்.